இன்னைக்கு சில்வரோட விலை, அதாவது வெள்ளியோட விலை தொண்ணூற்றஞ்சு டாலருக்கு சரிஞ்சிருக்கு. ஆனால் ஒரு சின்ன ட்விஸ்ட் என்னன்னா, அந்த விலைக்கு யாராலையும் சில்வரை வாங்க முடியல. யோசிச்சு பாருங்க, பெட்ரோலோட விலை பத்து ரூபாய்ன்னு போட்டுட்டு பெட்ரோல் பங்குல ஸ்டாக் இல்லைன்னு சொன்னா நம்புவீங்களா? அதுதான் இப்போ இந்த சில்வர் மார்க்கெட்டில் நடக்குது. கம்ப்யூட்டர்ல விலையை இறக்கி மக்களை பயமுறுத்துறாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி உண்மையான வெள்ளிகளை, அதாவது சில்வரை பெரிய பெரிய கம்பெனிகள், பெரிய பெரிய ஆளுங்க எல்லாம் அப்படியே பல்காக வாங்கி குவிக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இது உண்மையான சரிவு இல்லை, இது ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்கேம். இதை பற்றி தான் இந்த வீடியோவை நாங்கள் தெளிவாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துக்கு பெல் ஐக்கானு கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சரி, இப்போ நாங்கள் விஷயத்துக்கு வருவோம். பொதுவாக மார்க்கெட்டில் ஒரு பொருளோட விலை குறையுதுன்னா என்ன அர்த்தம்? அந்த பொருள் சந்தையில் தாராளமாக கிடைக்குது, யாருமே வாங்க ஆள் இல்லையா என்பதுதான் அர்த்தம். ஆனால் இப்போ சில்வர் விஷயத்தில் நடக்கிறதே அப்படியே தலைகீழாக இருக்கு. விலை செம்மையாக அடி வாங்குது, சில்வரோட விலை ரொம்ப ரொம்பவே அடி வாங்குது. ஆனால் நீங்கள் நிஜமான வெள்ளியை, அதாவது பிசிக்கல் சில்வரை வாங்க போனால் அங்கதான் மிகப்பெரிய ஒரு ஆப்பே காத்திருக்கு. உலகத்தில் இருக்கிற டாப் மோஸ்ட் இடங்கள்ல என்ன நடக்குது என்பதை ஒவ்வொன்றா பார்த்தாலே இதற்கான விஷயம் உங்களுக்கு புரியும். முதல்ல ஆஸ்திரேலியாவோட பெர்த் மின்ட்ஸை பார்ப்போம். இவங்க சாதாரணமான ஆள் இல்லை, உலகத்துக்கே வெள்ளி சப்ளை பண்ற, சில்வரை சப்ளை பண்ற பெரிய ஒரு தலைக்கட்டு. இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? நேற்று காலையில ஒரு நோட்டீஸ் விட்டுருக்காங்க. அதுல வெள்ளிக்கு டிமாண்ட் ரொம்பவே அதிகமாக இருக்கு, எங்களால் சமாளிக்க முடியல, அதனால பிப்ரவரி இருபத்தி மூணு வரைக்கும் புதுசாக எந்த ஒரு ஆர்டரும் எடுத்துக்க மாட்டோம்னு சொல்லிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, சில்வரோட விலை நூற்றி பதினேழு டாலரா இருக்கும் போதே அவங்க அவங்க கிட்ட சரக்கு இல்லையானால், சில்வர் பிசிக்கலா இல்லையானா, இப்போ விலை தொண்ணூற்றஞ்சு டாலருக்கு வந்ததும் மக்கள் சும்மா இருப்பாங்களா? அள்ளிக்கிட்டு போயிட்டாங்க. இப்போ அங்க ஒரு துண்டு வெள்ளி கூட, பிசிக்கல் வெள்ளி கூட இல்லை. அடுத்ததான் நாங்க அமெரிக்காவோட யூஎஸ் மிட்டை தான் பார்க்கணும். இவங்க கதையை கேட்டால் ரொம்பவே சிரிப்பு வரும். வெள்ளி விலை, அதாவது சில்வரோட விலை கடகடன்னு குறையும் போது இவங்க அவசர அவசரமாக வெப்சைட்டையே முடக்கிட்டாங்க. ஏனண்டா பழைய விலைக்கு விற்றா அவங்களுக்கு நஷ்டம். இப்போ மறுபடியும் ஓபன் பண்ணும்போது என்ன பண்ணியிருக்காங்கன்னா விலையை எண்பத்தாறு சதவீதம் ஏற்றிட்டாங்க. விலை கம்ப்யூட்டர்ல குறையுது, ஆனா அமெரிக்க அரசாங்கமே விலையை ஏற்றி விற்கிறாங்க. இது என்ன நியாயம்னு நீங்களே சொல்லுங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா இப்ப அமெரிக்காவோட மார்க்கெட்டின் தரப்புல இருந்து விலை தொண்ணூற்றஞ்சு டாலரா குறைஞ்சிட்டுது. அது விலை சில்வரினுடைய விலை பல மடங்கு குறைஞ்சிருக்கு. ஆனா அமெரிக்காவில் பிசிக்கலா நீங்கள் வெள்ளி சில்வரை வாங்க போனா அதனுடைய விலை எண்பத்தாறு சதவீதம் ஏற்றி விற்கிறாங்க. அப்ப உண்மை நிலவரம் எப்படி இருக்கும் என்பதை நீங்களும் யோசிச்சு பாருங்க. இப்ப நாங்க இந்தியாவோட கதைக்கு வருவோம். இந்தியாவில் இருக்கிற நபர்களுக்கு வெள்ளி மேல எப்பவுமே மேற்பெரிய ஒரு கண் இருக்கு. இப்ப என்ன என்ன நடக்குதுன்னா, பெரிய பெரிய டீலர்கள் எல்லாமே முன்னாடி காசை வாங்கிட்டு வெள்ளி வந்ததும் தர்றோம்னு சொன்னவங்க இப்ப கையை விரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
அமேசான் இந்தியாவில் வெள்ளி ஆர்டர் பண்ணவங்களுக்கு எல்லாம் சரிப்பா எங்ககிட்ட ஸ்டாக் இல்லைன்னு சொல்லி கேன்சல் பண்ண ஆரம்பிச்சிட்டார்கள். இதற்கு பேர் தான் டிஃபால்ட், அதாவது கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாத நிலைமை. கடைசியா எல்லாருக்கும் தெரிஞ்ச காஸ்கோவை பற்றி பார்ப்போம். இங்க எல்லாம் எப்படி நடக்கும்னா மொத்தமா பல்காத்தான் எல்லாருமே வாங்குவார்கள். ஆனா இப்ப இங்க போய் பிசிக்கல் சில்வரை வாங்க போனா ஒரு ஆளுக்கு இவ்வளவுதான் சொல்லி ரேசர் ரேஷன் கடை மாதிரியே லிமிட்டை தான் வித்து கொண்டு இருக்காங்க. அதாவது இங்க முதல்ல எல்லாம் போனா பல்கா நாங்கள் சில்வரை வாங்க முடியும். ஆனா இப்ப போனா ஒரு அளவு தான் வாங்க முடியும். இப்ப நீங்களே யோசிச்சு பாருங்க, சில்வரோட விலை நூற்றி இருபத்தோரு டாலர்ல இருந்து தொண்ணூற்றஞ்சு டாலருக்கு வந்திருக்கு. இது இருபத்தி ரெண்டு சதவீத சரிவு. இவ்வளவு பெரிய ஒரு சரிவு வரும்போது மார்க்கெட்டில் சில்வர் குவிஞ்சு கிடக்கணும், குவிஞ்சு கிடக்கணும், மேலே போல குவிஞ்சு கிடக்கணும், ஈஸியாக எங்களால் வாங்க முடிஞ்சிருக்கணும். ஏனென்றால் விலை குறைவாக இருந்தால் அந்த பொருள் அதிகமாக இருக்குன்ற அர்த்தம். இப்போ சில்வரோட விலை குறைஞ்சா அந்த சில்வர் அதிகமாக இருந்திருக்கணும். ஆனால் ஆஸ்திரேலியாவில் இப்போ சில்வர் இல்லை, அமெரிக்காவில் இல்லை, லண்டனில் இல்லை, இந்தியாவில் இல்லை. அப்போது அந்த தொண்ணூத்தஞ்சு டாலர் என்ற விலை எதை வச்சு முடிவு பண்ணுறாங்கன்ற கேள்விதான் பல மத்தியில் எழும்பி இருக்கு. இது உண்மையான விலையா இல்லை நம்மளுடைய கண்ணை மறைக்க போடப்பட்ட ஒரு பொய்யாண்ட கேள்வியும் பல மத்தியில் எழும்பி இருக்கு. பொருளே இல்லாத ஒரு மார்க்கெட்டில் விலை குறையும்னு சொல்றதே ஒரு பெரிய ஒரு ஏமாத்து வேலை தான். இதை பிசிக்கல் ஸ்டோரேஜ்னு சொல்லுவாங்க. சரக்கு தீர்ந்து போச்சு, ஆனால் கம்ப்யூட்டர்ல விலை மட்டும் இறங்கிக்கிட்டே போகுது. அதாவது விலை குறையுது, ஆனால் பொருட்களை வாங்க முடியலை. இது எப்படி இருக்குன்னா, விலை ரொம்பவே அதிகமாக இருக்கும்போது தான் எங்களால் பொருட்களை வாங்க முடியாத ஒரு நிலைமை இருக்கும். ஆனால் இங்கே விலை குறையுது, ஆனால் பொருளை வாங்க முடியலையா. இது மிகப்பெரிய ஒரு ஸ்கேம் என்பதை உங்களை வெளிப்படையாக புரிந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. இதை நீங்கள் ஆழமாக கூட யோசிக்க தேவையில்லை, சிம்பிளாக யோசிச்சு பார்த்தாலே இது ஸ்கேம் என்பது தெளிவாக தெரியுது. சில்வர் மார்க்கெட்டில் ரெண்டு உலகம் இருக்கு. ஒன்று பேப்பர் மார்க்கெட். இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வெள்ளியை கண்ணாட கூட பார்த்துருக்க மாட்டாங்க. வெறும் கம்ப்யூட்டர்ல பட்டனை தட்டி இல்லாத வெள்ளியை விற்கிற மாதிரி ஒரு கணக்கை காட்டி விலையை கீழே இறக்கிடுவாங்க. இது வெறும் காகித விளையாட்டு. இன்னும் ஒன்று பிசிக்கல் மார்க்கெட். அதாவது உங்களுடைய கையில இருக்கின்ற சில்வரை நீங்க கொண்டு போய் விற்பீங்கள் அல்லது ஒரு இடத்துல போய் சில்வரை பிசிக்கலா வாங்குவீங்கள் இல்லை, அதைத்தான் பிசிக்கல் மார்க்கெட் என்று சொல்வார்கள். இப்ப என்ன நடக்குதுன்னா, கம்ப்யூட்டர் ஸ்கிரீன்ல விலை தொண்ணூற்றஞ்சு டாலர், அதாவது சில்வரோட விலை தொண்ணூற்றஞ்சு டாலர்னு காட்டுது. ஆனா நீங்க நிஜமா ஒரு பிசிக்கல் வெள்ளியை காசை கொடுத்து கையால வாங்கணும்னா நீங்க நூற்று முப்பது டாலரை கொடுத்தா கூட உங்கள் கையில கிடைக்க மாட்டேங்குது. அதாவது இப்ப நீங்க பிசிக்கலா சில்வரை வாங்க போனா நூற்று முப்பது டாலரை கொடுத்தா கூட அந்த பிசிக்கல் சில்வரை உங்களால வாங்க முடியாது. அந்த அளவுக்கு இப்ப கட்டுப்பாடு ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அப்ப எது உண்மை? இந்த கம்ப்யூட்டர் எண்கள் உண்மையா, இல்ல நீங்கள் பிசிக்கலா வாங்க போன இடத்துல வெள்ளி இல்லையான்னு சொல்லி காலி அலமாரியை காட்டுறது உண்மையா?
இப்ப இதுதான் பல பேருடைய கேள்வியா இருக்கு. இதுல இருந்துதான் இது ஸ்கேம் என்ற கேள்வியும் பல மத்தியில் எழும்ப ஆரம்பிச்சிருக்கு. சரி, இப்ப நாங்க முக்கியமான விஷயத்துக்கு வருவோம். நாங்க விலையை பார்த்து பயந்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல உலகத்தோட மற்ற பகுதியில தான் உண்மையான ஆட்டமே நடக்குது. குறிப்பா சீனா. இன்னைக்கு, அதாவது ஜனவரி முப்பதாம் தேதி சாங்காய் ஃபியூச்சர் எக்ஸ்சேஞ்ச் டேட்டாவை எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரே நாள்ல அந்த வால்ட்டில் இருந்து இருபத்தேழு மெட்ரிக் டன் சில்வரை யாரோ வெளியே எடுத்துக்கிட்டு போயிருக்காங்க. இருபத்தேழு டன் என்பது சும்மா இல்லை. கிட்டத்தட்ட எட்டு லட்சத்தி எழுபதனாயிரம் அவுன்ஸ் வெள்ளி, அதுவும் ஒரே நாள்ல எடுத்துக்கிட்டு போயிருக்காங்க. கணக்கு போட்டு பார்த்தா எல்லாருமே அதிர்ந்தே போயிடுவோம். இதே வேகத்துல போனா இன்னும் மூன்றே வாரத்துல சாங்காயில இருக்கிற மொத்த சில்வரும் காலியாயிடும். அதுக்கப்புறம் ஒரு கிராம் சில்வர் கூட அங்கே இருக்காது. ஆனா உலக மீடியாக்கள்ல இதை பற்றி பேசுகிறார்கள் என்று பார்த்தோம்னா இல்ல, வெள்ளியோட விலை குறைஞ்சிட்டது என்பதை பற்றி தான் சொல்கிறார்கள். ஆனா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு என்பதை பற்றி யாருமே பேசல. இப்ப நாங்க இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தையும் கவனிக்கணும். சீனா ஒரு புத்திசாலித்தனமான வேலையை செய்திருக்கிறார்கள். சில்வரை, அதாவது வெள்ளியை அவங்களுடைய தேசிய பாதுகாப்பு சொத்தை ஸ்ட்ராட்டஜிக் அசட்டா அறிவிச்சிட்டாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சீனாவை விட்டு ஒரு துண்டு வெள்ளி கூட வெளியே போகாது. சீனா இப்ப வேறு வேறு நாடுகள்ல இருந்தும் மார்க்கெட்ல இருந்தும் வெள்ளியை வாங்கி குவிப்பார்கள். அதாவது சீனாக்கு வெள்ளி வந்து கொண்டே இருக்கும். அதனை சீனாவோட அரசாங்கம், சீனாவில் இருக்கிற மக்களும் நிறைய வெள்ளியை வாங்கி குவிப்பார்கள். இதனால சீனாக்கு வெள்ளி சில்வர் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஆனா சீனாவில் இருந்து வெளியில வெள்ளியை விற்க மாட்டார்கள், வெளியில போக விட மாட்டார்கள். இப்போ இங்கதான் பெரிய ஒரு முரண்பாடு இருக்கு. அமெரிக்காவில் இருக்கிற பேங்க்காரங்க என்ன பண்றாங்க? கம்ப்யூட்டர்ல பட்டனை தட்டி சேல் பண்றாங்க. இல்லாத சில்வரை பேப்பர்ல வித்து விலையை குறைக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல சீனாக்காரன், ஜப்பான், அப்புறம் துபாய்க்காரன் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, நல்ல விலைக்கு கிடைக்குதுன்னு அந்த பிசிக்கல் வெள்ளியை அப்படி அள்ளி மூட்டை கட்டி எடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் பேப்பர் பேப்பரை விற்கிற குரூப், இன்னும் ஒரு பக்கம் உண்மையான பிசிக்கல் உலோகத்தை, பிசிக்கல் சில்வரை பதுக்குகின்ற குரூப். இதுல யாரு புத்திசாலியா இருப்பார்கள்? யாருக்கு நிஜமான மதிப்பு தெரியுமான்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. இப்ப இந்த மார்க்கெட்டில் ஒரு பேட்டர்ன் நடக்குது. அமெரிக்காவில் மார்க்கெட் ஓப்பன் ஆனதும் சில்வரோட விலை சரசரன்னு கீழ விழுது. அமெரிக்கா தூங்க போனதும் ஏசியாவோட மார்க்கெட் ஓப்பன் ஆனதும் விலை மெதுவா ஏற ஆரம்பிக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அமெரிக்காவில் இருக்கிற பேப்பர் வியாபாரிங்க, அதாவது காகித வியாபாரிங்க விலையை இறக்குறாங்க. ஏசியாவில் இருக்கிற நியமான வியாபாரிங்க, உண்மையான பிசிக்கல் வெள்ளியை வாங்குகின்ற வியாபாரிகள் வெள்ளியை வாங்க ஆரம்பிக்கிறாங்க. இதுல இருந்து நீங்க ஒன்றை புரிஞ்சு கொள்ளுங்க. அமெரிக்கா பேங்க்காரங்க, அதாவது அமெரிக்காவில் இருக்கிற பேங்க்காரங்க ஒரு வீடியோ கேமை விளையாடி கொண்டு இருக்காங்க. ஆனால் சீனாக்காரன் அந்த கேமில் இருக்கிற பரிசை நிஜமாகவே வீட்டுக்கு எடுத்துக்கொண்டு போறான். நாம் அந்த வீடியோ கேமினுடைய ஸ்கோரை பார்த்து தான் பதறிக்கிட்டு இருக்கோம். அதாவது அமெரிக்காவில் இருந்து வர்ற வெள்ளியோட விலையை பார்த்து தான் நாங்கள் பதறிக்கிட்டு இருக்கோம். ஆனால் பிசிக்கலான வெள்ளியை லாரி லாரியா சீனாக்காரன் ஏற்றி பதுக்கிக்கிட்டு இருக்கான் என்பதுதான் உண்மை.
ஆகவே உண்மை என்ன என்பதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்க. அமெரிக்கா சொல்கின்ற அந்த ஸ்கிரீன், அவர்கள் என்ன வைப்பதுதான் சட்டம் என்று சொல்வார்கள். அதே மாதிரி தான் அமெரிக்காக்காரன் வெள்ளியினுடைய மதிப்பை குறைக்கிறான். அந்த வெள்ளியினுடைய மதிப்பு குறைகிறதைத்தான் நாங்கள் இப்போ பெருசாக பார்த்து பயந்து கொண்டு இருக்கோம். ஆனால் உண்மை என்ன நடக்குதுன்னா, சீனாக்காரனும் ஏசிய நாடுகளில் இருக்கின்ற நபர்களும் அந்த பிசிக்கல் வெள்ளியை வாங்கி குவிக்கிறார்கள். இதனால் வெள்ளியினுடைய விலை ஏறுது. அதாவது ஏசியாவினுடைய மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே வெள்ளியினுடைய விலை ஏறுது. ஆனால் அமெரிக்காவோட மார்க்கெட் ஓப்பன் ஆன உடனே அவர்கள் வெள்ளியினுடைய விலை குறைக்கணும்னு பேப்பர் முறையில் அதனை குறைக்கிறபடியால் அந்த மார்க்கெட்டில் வெள்ளியினுடைய விலை குறையுது. ஆகவே இதனை நீங்கள் ஈஸியாகவே புரிந்து கொள்ளணும், புரிந்து கொள்ளுங்க. நாம இப்போ விற்கிற ஒவ்வொரு அவுன்ஸ் வெள்ளியும் நேராக போய் சீனாக்காரனோட வாழ்க்கையிலையோ அல்லது துபாய்க்காரனோட வாழ்க்கையிலையோ தான் போய் உட்கார போகுது. நாம ஏமாறு ஏமாந்து கொண்டு இருக்கிறோமா இல்லையா என்பது இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும். சீனாவுக்கு தெரியும் எதிர்காலத்தில் வரப்போகிற ஏஜே டெக்னாலஜிக்கும் மிலிட்டரி ஆயுதங்களுக்கும் இந்த சில்வர் எவ்வளவு முக்கியம்னு. அதனால தான் அவங்க விலையை பற்றி கவலைப்படாம கிடைக்கிற இடத்துல இருந்தெல்லாம் வெள்ளியை அள்ளி அள்ளி குவித்து கொண்டு இருக்காங்க. இப்ப சொல்லுங்க, நாம பயந்து போய் அந்த காகிதத்தை நம்ப போறோமா? அதாவது சில்வரோட விலை குறையுதண்டு அமெரிக்கா சொல்வதை நாங்கள் நம்ப போறோமா? இல்ல சீனாவை விட புத்திசாலித்தனமா பிசிக்கல் சில்வரை வாங்கி தக்க வச்சு கொள்ள போறோமா? இதற்கான முடிவையும் பதிலையும் நீங்க தான் சொல்லணும். இன்னொரு முக்கியமான விஷயம் லீஸ் ரேட், அதாவது சில்வரை கடனா வாங்குறதுக்கு இருக்கிற வட்டி. சாதாரணமாக இது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இப்போ இது முப்பத்தொன்பது சதவீதம் வரைக்கும் எகிரிடுச்சு. அப்படின்னா என்ன அர்த்தம்? மார்க்கெட்டில் கடனாக கொடுக்க கூட ஒரு அவுன்ஸ் சில்வர் கூட மிச்சம் இல்லை என்பதுதான் அர்த்தம். கடந்த அஞ்சு வருஷமா எடுத்து பார்த்தீங்கன்னா உலகத்துல சுரங்கத்துல இருந்து எடுக்கிற வெள்ளியை விட மக்கள் பயன்படுத்துகிற வெள்ளி ரொம்பவே அதிகம். அந்த தட்டுப்பாடு இப்போ உச்சத்தை வந்து அடைஞ்சிருக்கு. இதுக்கு மேல தாங்காதுன்னு தெரிஞ்சுதான் பெரிய இடங்கள்ல இருக்கிறவங்க வெள்ளியை செயற்கையா குறைச்சு நம்மளை பயமுறுத்தி நம்மள்கிட்ட இருக்கிற வெள்ளியை அவர்கள் எடுக்க பார்க்கிறார்கள். இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி அனுபவம், இப்போ நாங்கள் என்ன செய்யணும் என்ற கேள்வி உங்களுக்கு அனுபவம். நான் இதற்கு நேரடியாகவே பதில் சொல்றேன். உங்ககிட்ட பிசிக்கலா வெள்ளி காசோ அல்லது பிசிக்கலா வெள்ளி பார், அதாவது சில்வர் பிஸ்கெட் இருந்தால் அதனை தயவு செஞ்சு வித்துறாதீங்க. கம்ப்யூட்டர்ல காட்டுற அந்த ரெட் கலர் கோட்டை பார்த்து பயப்படாதீங்க. அது வெறும் டிஜிட்டல் நம்பர் மட்டும்தான். இப்போ உலகமே இந்த சில்வருக்காண்டு தான் அலைஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்துல உங்கள்கிட்ட சில்வர் இருக்குன்னா நீங்க எவ்வளவு அதிர்ஷ்டம் செஞ்சிருப்பீங்க என்பதை யோசிச்சு பாருங்க. உங்களை இப்ப பயமுறுத்தி உங்க சொத்தை, உங்கள்கிட்ட இருக்கிற சில்வரை கம்மியான விலைக்கு வாங்குறதுக்கு தான் மேற்குலக நாடுகளும் நிறைய பண முதல்கள் முதலைகளும் ட்ரை பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அந்த விலையில நீங்கள் போய் தானாக விழுந்துடாதீங்க. ஜப்பான்ல இப்ப போய் நீங்க சில்வர் வாங்கணும்னா மார்க்கெட் பிரைஸை விட அறுபது சதவீதம் அதிக விலை கொடுத்தா தான் உங்களால சில்வரை வாங்க முடியும். துபாயில நாற்பது சதவீதம் அதிக விலை கொடுக்கணும். அப்புறம் எப்படி இந்த வெள்ளி தொண்ணூற்றஞ்சு டாலருக்கு விற்குமான்னு நீங்க நினைக்கிறீங்க? ஆகவே இப்ப வெள்ளியினுடைய பிரைஸ் தொண்ணூத்தஞ்சு டாலர் என்பது சொல்வது வெறும் மாயை மட்டும்தான். அதை நம்பி நீங்க வித்தீங்கன்னு என்றால் நீங்க நஷ்டப்படுறீங்கன்னு அர்த்தம். ஆகவே உங்கள்கிட்ட பிசிக்கலான சில்வர் இருந்தால் அதை நீங்க விற்காதீங்க என்பதுதான் என்னுடைய பதிலாக இருக்கும். நீங்க இதைத்தான் செய்யணும். நீங்க அவசரப்பட்டு வித்தீங்கன்னு என்றால் நீங்க மே மிகப்பெரிய ஒரு நஷ்டத்தை சந்திக்கிறீங்க என்பதுதான் உண்மை. அதாவது மேற்குலக நாடுகளோட மாயையில நீங்கள் ஏமாந்து போறீங்க என்பதுதான் உண்மையா இருக்கும். ஆகவே நீங்க என்ன கேட்டா இப்போதைக்கு நீங்க சில்வரை விற்காதீங்க என்பது என்று தான் நான் சொல்வேன். சில்வர் ஏன் அவ்வளவு முக்கியமான கேள்வி உங்களுக்கு எழும்பும். அதுக்கான ஒரு தனியான வீடியோ நான் ரிலீஸ் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் போய் பார்த்தாலே சில்வர் எப்படி ஃபியூச்சரில் முக்கியமாக இருக்கு, சில்வரை உலக நாடுகள் எப்படி தேடி தேடி வாங்குகிறார்கள் என்பதை நீங்களே தெரிந்து கொள்ள முடியும். அதுக்கான வீடியோ உங்களுடைய சேனலிலே இருக்கு. அதனை நீங்கள் தட்டி பார்த்தாலே இந்த சில்வரினுடைய மதிப்பை நீங்களே புரிந்து கொள்ள முடியும். கடைசியா உங்கள்கிட்ட ஒன்று மட்டும் தான் சொல்றேன், விலை குறையுது ஆனால் பொருள் கிடைக்கல அப்படின்னா அது மார்க்கெட் சரிவு இல்லை, அது ஒரு மேஜிக் ட்ரிக். நீங்க பயந்து போய் உங்ககிட்ட இருக்கிற வெள்ளியை விற்கணும்னு நினைச்சீங்கன்னா அது யாரோ ஒருத்தரோட லாபத்துக்காண்டி நீங்க போடுற பிச்சை. இந்த காகித பொய்களை நம்பாதீங்க. உங்க கையில இருக்கிற நிஜமான அந்த சில்வரை நம்புங்க, அந்த உலோகத்தை நம்புங்க. ஏனென்றால் அது உங்களோட உங்களோட கையில நிஜமாகவே பிசிக்கலாகவே இருக்கு. ஆனா பேப்பர்ல, காகித பேப்பர்ல அவர்கள் விலையை ஏற்றலாம் குறைக்கலாம். அதை பார்த்து நீங்க நம்பி ஏமாறாதீங்க. உங்கள்கிட்ட பிசிக்கலா இருக்கின்ற உலோகத்தை நம்புங்க. ஸ்கிரீன்ல பார்க்கும்போது விலை குறையுது, ஆனா வால்ட்டை போய் பார்க்கும்போது அங்க சில்வரே காலியாகுது. இதுல எது உண்மை என்று உங்களுக்கே தெரியும். புத்திசாலித்தனமா இருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இதை பத்தி என்ன டீப்பா பேசணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோல நான் சொன்ன தகவல்கள் உங்களுக்கு புதிதாக இருந்திருக்கும் என்று நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு புதிதாக இருந்தால் இந்த வீடியோவை மறக்காம உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணியும் வையுங்க. இன்னும் ஒரு புதிய தகவல்கள் உள்ளடங்கிய புதிய வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்றேன்.